Guys, இதுதான் எங்களோட புது வண்டி. அடுத்த மாடு நாடுக்கு இந்த வண்டியில எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் வேகத்துல தளபதியை பார்க்க போறோம்.
The Tharkuri Award goes to Tharkuri Vijay.
வணக்கம். ஒரு ரெண்டு நாளாக வீடியோவில் பெருசாக வந்திருக்க மாட்டேன். ஒரு சின்ன பைக் ஆக்சிடென்ட்டு.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
புலிவாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் யூடியூபர் கிரண் புரூஸ். இவர் ரோஸ்ட் பிரதர்ஸ் என்ற தனது யூடியூப் சேனலில் தமிழக வெற்றிக் கழகம் குறித்தும் அதன் தலைவர் விஜய் குறித்தும் தொடர்ந்து விமர்சனம் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கமலா தியேட்டரில் பிரெண்ட்ஸ் படம் பார்க்க வந்த கிரண் புரூஸை மறித்து தகராறு செய்த விஜய் ரசிகர்கள் சிலர் இருநூறு ரூபாய் கொடுத்தால் வீடியோ போடுவியா என்று அடித்து உதைத்ததாக கூறப்படுகிறது.
சார், இந்த அக்யூஸ்ட் எங்காவது பாத்தீங்களா சார்?
இவரா? இவரையெல்லாம் பிடிக்க முடியாது சார்.
பிடிக்க முடியாதா? ஏன்?
இவர் பெரிய டேஞ்சர் ஃப்ளோ.
டேஞ்சர் ஃபுல்லோவா? நாங்களும் ஜீப்ல டேஞ்சர் லைட்டோட அலையிற ஃபெலோஸ் தான்.
தவெக தலைவர் விஜய் குறித்து அவதூறாக வீடியோ வெளியிட்டதாக யூடியூபர் கிரண் புரூஸ் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்தில் தவெகவினர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
இப்ப என்ன பண்றது? அதான் சாவு ஊந்து போச்சே. எல்லாரும் சாப்பிட்டு சாப்பிட்டாங்க தான். வாங்க, உனக்கு தெரியுமே.
தவெக வந்துட்டு அட்டக்கத்தி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு தான் நாங்கள் மழையை கன்சிடர் பண்ணியிருக்கோம். ஸோ மழை வந்தால் அந்த அட்டக்கத்தி நச்ச நச்சன்னு ஆயிரும், அதுக்கு மேலே அதுக்கு வேலையே இருக்காது.
நம்ம கம்பெனியோட ஃபியூச்சர் பிளான் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு லீகல் டீம், ஒரு மார்க்கெட்டிங் டீம், ஒரு கிரியேட்டிவ் டீம் வச்சு இந்தியா லெவல்ல மட்டும் இல்லாம இன்டர்நேஷனல் லெவல்ல நம்ம கம்பெனிய எக்ஸ்போஸ் பண்ண போறோம்.
ஏய், யார வந்து அட்டகத்தின்ற? அட்டகத்தி எது போர்க்கத்தி எதுன்னு இருபத்தி ஆறுல தெரியும் நீ உண்ட.
இங்கிலீஷ கேட்டியாம்மா?
இந்த மாதிரி பேசுற ஆளை வச்சுக்காதீங்க. இந்த மாதிரிலாம் பேசுற ஆள் நீங்க வேற யார்ட்டையா வச்சுங்க. இதெல்லாம் இந்த இதெல்லாம் நாகரீகம் இல்லாத பேச்சு.
அட்டகத்தி எது போர்க்கத்தி எதுன்னு இருபத்தி ஆறுல தெரியுமா? அது வரைக்கும் பப்படாவ மூடிக்கும்.
அம்மா, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன். ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
போதும். உன்னுடைய ரொம்ப ரொம்ப நீ அப்படியே படிச்சு கிழிச்சிட்ட, அதனால உன்னை வச்சு வச்சு பேட்டி வேற.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
உம்மால அவ்வளவுதான், நீ இதோட மூடிக்கோ.
ஐயோ, கிழட்டு சிறுக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏண்டி என் உயிரை வாங்குற? இந்த மாதிரி தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க, வான்னு பொழந்துருவ நீ. மரியாதை ஓடி போயிரு.
உன்னை இன்டர்வியூ எடுத்த இன்டர்வியூ எடுக்கிறாங்க பாரு, முதல்ல உட்கார உட்கார வச்சு அவங்கள கேட்கணும் முதல் கேள்வி.
ஏன்டா அப்படி உயிரை வாங்குற? போடா போடா.
இவெல்லாம் ஒரு ஆளு புண்டனி இவளை உட்கார வச்சு இன்டர்வியூ வேற.
ஆலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
அட்டகத்தி எது போய் போர்க்கத்தில கேக்குறாங்களா? தெரியும்டி, கொஞ்ச நேரம் வெயிட்டிங், இன்னும் நாலே மாசம் வெயிட் பண்ணுங்க. அட்டகத்தி எது போர்க்கத்தி எதுன்னு அப்புறம் தெரியும்.
மாட்டிப்பட்டியாரோட ஒரே மன தைரியத்தை பாராட்டி அவரை தெம்பூட்டும் விதத்துல நம்ம கம்பெனி தரக்கூடிய ஒரு அதிசய பொருள் சோப்பு டப்பா.
டேய் தற்குறி.
தற்குறிகள்லாம் கிடையாது, ஆச்சரியக்குறி, அறிகுறி. சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
விஜய் அவர்கள் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே முதலமைச்சர் ஆக வேண்டும். அதான் ஏனென்றால்
அடுத்த வருஷம் பவர்ல எங்க அண்ணன் வந்தா தமிழக பாடத்திட்டத்தையே மாற்றுவோம். என்னன்னு தெரியுமா? இங்கிலீஷ் பீசு வேணாண்டி, இந்தி திணிப்பு வேணாண்டி, கரகாட்டம் ஆடிக்கிட்டே தமிழ்ல பாடண்டின்னு மாத்த.
அவர் பல கோடி விட்டு வெளியே வராரு. பல கோடி, ஒரு படத்துக்கு ஐநூறு கோடி, ஒரு படத்துக்கு ஐநூறு கோடி, ஒரு படத்துக்கு ஐநூறு கோடி.
நீ பார்த்த
பிகில் படத்தை தயாரித்த ஏஜிஎஸ் நிறுவனத்திலும் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். நடிகர் விஜய்க்கு ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கப்பட்டதாக தெரிகிறது. நடிகர் விஜய்க்கு ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கப்பட்டதாக தெரிகிறது.
என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு. அரசியலுக்கு வந்துதான் நான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன?
டேய் மூடிட்டு ஃபைன் கட்டுறா.
Because money is always ultimate.
அதையும் விட்டு வராரு. ஆனா எங்களை என்னைக்குமே தெரு கோடியில விட மாட்டேன்னு சொல்லி இருக்கிறாரு. அதுதான் உண்மை.
மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தா முதல் குரல் உங்களோடது தான் இருக்கும்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆகணும்.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே தான், ஜாலியா தான் இருக்கு. ஏன்டா இந்த விஜய தொட்டோம்? ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம்? நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
அவனை தொட்ட நீ கெட்ட.
அதே மென்டல், இன்னைக்கு நீ பண்டல்டா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
எல்லோருக்கும் நிரந்தர வீடு. அப்பா,
எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும்.
அப்பா, எவ்வளவு பெரிய விஷயம்.
ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும்.
வீட்டுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள், என்ன கேடிஎம் பைக்கா?
காரும் தான் லட்சியம்.
ஒவ்வொரு வீட்டிலும் கார் இருக்கும் வகையில் பொருளாதார மேம்பாடு. இவர் தான் இவர் சென்ட்ரல் கவர்மெண்ட் பாரு. இவர் வந்தா எல்லாமே இது பண்றாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடி பிரைம் மினிஸ்டரா இருக்கிறார் பாரு இவரு. ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் பட்டப்படிப்பு பட்டப்படிப்பு இது கலைஞர் பீரியட்லயே கொண்டு வந்துட்டாங்க.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
வீட்டில் குறைந்தபட்சம் ஒருவருக்கு நிரந்தர வருமானம். எப்படி மாசானார் மணி ஆரம்பிச்சுடுவாரா?
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும். அதான் பேசிக் ரூல்.
நல்ல யுத்தி.
ஒன்றிய அரசோட பிரச்சனைகளையும் மாநில அரசோட பிரச்சனைகளா தான் நீங்க இது வரைக்குமே டைவர்ட் பண்ணிட்டு வர்றீங்க. கடைசியா நடந்தது எஸ்ஐஆர்ல விஜய் அவர்கள் சொன்ன அந்த அந்த எக்ஸ்பிளனேஷனா இருக்கட்டும், அந்த எஸ்ஐஆர் ஒன்றிய அரசோட பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது dmk ஓட சதி அப்படின்ற மாதிரி டைவர்ட் பண்றீங்க. தலைவர் விஜய் வந்துகிட்டு பாஜகவோட பேரை எந்த இடத்துலயுமே குறிப்பிடல. அந்த எஸ்ஐஆர் அந்த பத்து நிமிஷம் வீடியோ எக்ஸ்பிளனேஷன்லயும் அவர் முழுக்க முழுக்க திமுகவை தான் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா திமுக அதுக்கு என்ன சம்பந்தமும் இல்லையே.
Emotional damage.
தவெக தலைவர் விஜய் குறித்து அவதூறாக வீடியோ வெளியிட்டதாக யூடியூபர் கிரண் புரூஸ் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்தில் தவெகவினர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
சென்னையை அடுத்த முகலிவாக்கம் பகுதியை சேர்ந்தவர் கிரண் புரூஸ். இவர் யூடியூப் சேனல் ஒன்றை நடத்தி வருகிறார். கடந்த இருபத்தி ஓராம் தேதி இவர் வடபழனியில் இருக்கக்கூடிய தனியார் திரையரங்கம் ஒன்றில் திரைப்படம் பார்க்க சென்றிருக்கிறார்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
அப்போது அங்கு வந்த ஆட்டோவில் வந்த அடையாளம் தெரியாத நான்கு பேர் தவெக தலைவர் விஜய் குறித்து அவதூறாக வீடியோ யூடியூப்பில் பதிவிடுவதாக கூறி கிரண் புரூஸை தாக்கியதாகவும் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
இது தொடர்பாக வடபழனி காவல் நிலையத்தில் கிரண் புரூஸ் புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல் உள்ளிட்ட பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து தாக்குதல் நடத்திய நபர்களை தேடினர். அவர்கள் அதே திரையரங்கில் திரைப்படம் பார்த்துக் கொண்டிருந்தது தெரிய வந்தது. உடனடியாக நான்கு பேரையும் வடபழனி போலீசார் கைது செய்தார்கள். விசாரணையில் அவர்கள் ஆவடியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன், தனுஷ், அசோக், பார்த்தசாரதி என்பது தெரிய வந்திருக்கிறது. இவர்கள் தாவைக்கை சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கைதான நான்கு பேரையும் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தி நீதிமன்ற காவலில் போலீசார் சிறையில் அடைத்திருக்கிறார்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
தற்குறி தற்குறி நான் தான் தவிட்டு தற்குறி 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 இனிமேல் திருட்டு தற்குறி.
தெரியாம செஞ்ச தப்புக்கு தான் மன்னிப்பு, தெரிஞ்சே செஞ்ச தப்புக்கு மன்னிப்பே கிடையாது. என் ஜென்ம விரோதி வேணும்னா நான் மன்னிச்சிடுவேன். ஆனா கூடவே இருந்து குழி பறிக்கிற துரோகியை மன்னிக்கவே மாட்டேன்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இனிமே வாய்ஸ் இருக்கிற வரைக்கும் என்ன பார்க்க கூடாது. அப்படி பார்த்த அப்புறம் வாய்ஸ் இருக்காது.
நாங்களாம் நேர்ல பாப்போம் நினைச்சு பார்க்கல, கிட்ட பார்த்தோம். செம்ம கலரு, செம்ம அழகு, செம்ம அழகா பேசினா. நாங்களாம் என்னெல்லாம் நினைச்சிட்டு வந்தோமோ அதெல்லாம் அவரே பேசி முடிச்சிட்டாரு. எல்லாரும் செய்வார், நாங்க இருக்கும். அடுத்த சிஎம்ஏ அவரு தான், அவருக்கு தான் நாங்க எல்லாம்.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
இந்த வீடியோவை பார்த்து தம்பிகள் தலைமறைவாகாம இருந்தா சரி.
போன உடனே ஆமக்கறி வந்துச்சான்னு கேட்டவில்ல, வரல என்ன வந்தது. சாப்பிட்டு இந்த ஆமக்கறி எப்படி இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தேன். அங்க போய் சொல்லுங்க மாப்ள.
இந்த வந்துட்டாயா இந்த டைலாக்க சொல்றதுக்குன்னு எல்லா ஒரு பஞ்சாயத்துக்கு கிளம்பி வந்துறாயா ஒருத்தன்.
குரங்கு ப்ரோ, ஆமக்கறி செஞ்சு சாப்பிடுங்க. அட செஞ்சு சாப்பிட்டா போச்சு. என்ன
ஒரு வழியா இருநூறு ரூபாய்க்கு பேரம் பேசி ஆமைய வாங்கிட்டோம். இனி ஓட்ட உடைச்சு கூறு போட வேண்டியதான்.
இந்த கறியை முதல்ல என்ன பண்ணணும், அந்த ஓடை இரு ஓடை எடுத்துட்டு நம்ம கறியை வெட்டுற மாதிரி வெட்டிக்கணும். வெட்டிட்டு முதல்ல கொஞ்சம் உப்பு கறி எப்படி பண்றதுன்னு சொல்றேன் பாரு. முதல்ல நீ கொஞ்சம் எண்ணெய் விட்டு மிளகாயை நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அப்புறம் மிளகா.
காய்ஸ், பச்சோந்தி கூட நிறம் மாற கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஆனா நாம மூச்சுக்கு முந்நூறு தடவை நிறம் மாறும் கைஸ்.
மிளகாய் போடணும், காஞ்ச மிளகாய் தான் போடணும். போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ இந்த கறியை கொட்டிடணும். கொட்டிட்டு அது வந்து அப்படியே வந்த பிறகு உனக்கு தெரியும் அது கொதிச்சு வரும். அப்போ நீ கொஞ்சோண்டு உப்பு போடணும்.
காய்ஸ், இந்த இட்லிக்குள்ளதான் ஆமக்கறி இருக்கு. வேணும்னா சொல்லுங்க, ஆளுக்கு ஒரு பீஸ் பார்சல் போட்டு விடுறேன்.
அது அளவா உப்பை பார்த்துட்டு சரியாயினோடனே அது சீரகத்தை, சீரகம் இருக்குல்ல, அதை நசுக்கி போட்டின்னா முழுக்க மூலிகை மாதிரியே இருக்கும். அது வந்தோடனே அப்படி சீரகத்தை போட்டு இறக்கிட்டீன்னு வச்சுக்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை. ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
ஏண்டா சீமான் பிச்சைக்கார
இங்க பேசிக்கிட்டு இருக்கா.
ஐஸ்கிரீம் விக்கிற இடத்துல வரப்போற பொம்பளைங்க எல்லாம் ஒரு பேமானி எப்படி முறைச்சு பாத்துனுக்குறான் பாத்தியா?
அம்மா, கண்டிப்பா இது அப்பாவோட வேலையாதாம்மா இருக்கும்.
அம்மாவை தவிர சும்மா கூட உங்க அப்பா வேற பொம்பளை பார்க்க மாட்டார்.
சந்தோஷ் கிட்ட கள்ளக்காதல் வைக்கும் போது படிச்சு படிச்சு சொன்னேன், கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணுங்கடான்னு. யாரும் கேட்கல. இதன் விளைவா இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சாவது முறையா கருகலைப்பு செய்ய வேண்டியதா போச்சு.
பால் போலே பதினாறு
அவரு ஏகபத்தினி விரதம்.
என்ன பிகரு, என்ன பீஸ், இது என்ன ஐஸ், இதெல்லவோ ஐஸ். இந்த ஐஸ வச்சு இவள ஐஸ் வச்சு ஐஸ் வாங்க வந்த கேப்ல கடலோரமாவே வச்சு காரியத்தை சாதிச்சிட வேண்டியதான்.
கபடி.
ஓ ஃபைன். அண்ணனும் கபடியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கேமா?
எல்லாத்துலயும் நீங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
இல்ல பிராமிஸ் அம்மா, என் கூட படிச்ச பையன் இப்போ கூட பிளஸ் டூ படிச்ச பையன் பார்த்தான்.
கபடி சொன்னாலும் நான் விமானம் ஓட்டினேன், நான் ஹெலிகாப்டர் ஓட்டினேன், அதுல அவார்டு ஓட்டி
கபடி அவ்வளவு ஃபோர்ஸா இருப்பேம்மா. கபடி இப்ப ரைடு பாடி போறேன்ல, அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா போனஸ் பாயிண்ட் வச்சுப்பாமா.
வந்து தொட்டு பாருன்றாரு. யாரு தொட போறா, என்ன பண்ண போறா? What are you talking? Talk politics, talk about people. What is your plan for the future of the people? மக்களுக்கு என்ன செய்ய போறோம்னு சொல்றதை விட்டுட்டு எங்க தலைவன் வந்து தொட்டுப்பாரு அப்படின்னு, என்ன வந்து தொட்டுப்பாரு அப்படின்னு சொன்னா யாரும் வந்து நாலு பேர் வந்து அடிச்ச பிறகு இவங்க திருப்பி அடிப்பாங்களா?
ஏன்டா மவனே, ஏன்டா சின்ன பையல போட்டு இந்த அடி அடிக்கிற?
எந்திரி என்ன
இங்க வாடா.
தோல்ல துண்டை போட்டு எப்ப பார் ஊருக்குள்ள பஞ்சாயத்து பண்ணிட்டு இனிமே
You are trying to say இவங்கெல்லாம் சொல்லுவாங்களா எங்க தலைவனை தொட்டுப்பாரு இவங்க சொன்னா முதல்ல இவங்க திட்டுவோம். முதல்ல என்ன ஏன்னா தொட்டு பார்க்க கேட்கிறேன், நல்லா தானே போயிட்டு இருக்க, என்ன போய் தொட்டு பாரு, எவனோ சேர்ந்து அடிப்பான், அப்புறம் திருப்பி அடிக்கணுமா? அது வன்முறை தூண்டும் செயல்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
These should be condemned. This is not politics. Talk about your policies. என்ன செய்ய போறீங்க, மக்களுக்கு புதிதாக என்ன சொல்ல போறீங்க, இதை பேசுறது தான் அரசியல்.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
நிறைய பேர் வரணும், அரசியலுக்கு வரணும். நான் வரதான் சொல்றேன் எல்லாரையும். Talk sense and sensibility. அவர் சொல்ற விஷயம் எதுவுமே நான் வந்து பெருசாவே எடுத்துக்கிறது இல்லைங்க. It's just a new party, new new party which start, is not proved anything. Prove பண்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நின்ன பிறகு ப்ரூவ் பண்றது. அவரை பத்தி நான் வந்து பத்திரிகை சகோதரர்கள் சொல்றேன், let them all prove themselves, then talk about them.
ஒழுங்கா கஞ்சிய குடிச்சோமா வீட்டுல இருந்தமாண்டி இருந்ததே கிடையாது. எப்ப பார்த்தாலும் ஊர் வம்ப தூக்கி தலை மேல வச்சுக்கிறது, அதையும் தலையிலேயே வச்சுட்டாங்க.
நான் வந்து தலைவரை பார்க்கணுன்றது என்னுடைய ரொம்ப நாள் ஆசை. ஆனா இன்னைக்கு அவர் பேசுனதை நான் ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியா இருந்துச்சு. அவர் சொன்ன கொள்கை ஒன்னொன்னு அவ்வளோ ஃபயரா இருந்துச்சு.
அடிக்கடி ஒண்ணு கேக்குறானுங்க, கொள்கை இல்லாத கட்சி. வெங்காயம் யாருக்கு கொள்கை இல்ல? யாருக்கு கொள்கை இல்ல? எங்க கொள்கை என்ன தெரியுமா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்றதுதாங்க எங்க கொள்கை.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு அந்த கொள்கையில இருக்க வேணாம்.
கொள்கை ஓகே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் ஓகே. அடுத்து ஒரு லைன் வருமே, அதை சொல்லுங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
அடுத்த லைன்
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
தெரியல அது என்ன. முதல்ல பிறப்புக்கும் உயிருக்கும்ன்றது என்னது? அது நாலடியாரா, திருப்புகழா, சிவபுராணமா, என்னது சொல்லு? இந்த திருவாசகமா?
குரூப்ல கேட்டாரு.
குரூப்ல குரூப்ல எதை கேட்டாலும் குரூப்ல ஏதாவது போட்டா அதை படிச்சு பார்த்துட்டு வந்து என்னன்னே தெரியாம ஒப்பிச்சுட்டு இருக்க.
எல்லாருக்குமே டவுட் இருக்கும், இந்த மாதிரி நடிகர் தான் இவர் எலெக்ஷன்ல ஜெயிக்க மாட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்ல, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அடிச்சு சொல்லுவோம், கண்டிப்பா டிவிகே தலைவர் விஜய் தான் வந்து இந்த நெக்ஸ்ட் சிஎம்மா உட்காருவார்.
எல்லா எல்லா மாநாட்டிலுமே அவர் ஒரு மாநாட்டுல இப்படி ஒரு மாநாட்டுல அப்படிலாம் கிடையாது. எல்லா மாநாட்டிலுமே அவர் பேசுறது எல்லாமே ஃபயரா தான் இருக்கு, சூப்பரா இருக்கு. அவர் சொன்ன எல்லா கொள்கையுமே அவர் கண்டிப்பா அதை வந்து நடைமுறைப்படுத்துவாரு. ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. ஆனா தலைவர் தளபதி அப்படி பண்ண மாட்டாரு. டிவிகே தலைவர் விஜய் கண்டிப்பா அவர் சொன்ன எல்லா கொள்கையுமே பண்ணுவாரு. அந்த ஒரு ஒரு கொள்கையுமே அவ்வளவு ஒரு எங்களை மாதிரி நடுத்தர மக்களுக்கு வந்து அவ்வளவு ஒரு இம்பார்ட்டண்டா இருந்துச்சு. கண்டிப்பா இது நடக்கும்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
அன்னை தமிழ் மண்ணில் இவர் அன்பு புதல்வன் எங்கள் அண்ணன் உதயநிதி வருகிறார். கழக கொடி ஏந்தி போர் முரசு கொட்ட அஞ்சா வீரன் கூட்டம் நடுவே வருகிறார், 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 அண்ணன் வருகிறார். உதயநிதி ஸ்டாலின் வருகிறார், வருகிறார், களத்தில் வருகிறார். இடி முழங்க இளம் தலைவர் வருகிறார்.
கைஸ், நீங்க சொன்னது செஞ்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சும்மா கிரிட்டு கிரிட்டுன்னு நொறுக்கலாம். லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிட்டு போங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.